நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா கூட 2 டெஸ்ட், 3 ஒன் டே, 5 T20 match வந்து விளையாட போகிறாங்க. டெஸ்ட் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிட்டு ஒன் டே பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா T20 match தாங்க. 5 T20 match வந்து விளையாட போகிறாங்க. இதோட ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் வந்து அறிவிக்க போகிறதா சொல்கிறாங்க. இந்த ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா நம்ம சஞ்சு வந்து கிடையாதாங்க. நம்ம சஞ்சு பார்த்தீங்கன்னா சென்னை டீமுக்கு வரதுக்கு முன்னாடி ஓப்பனிங் விளாண்டு 3 செஞ்சுரி அடிச்சிருக்காருங்க. அதுக்கு அடுத்து நம்ம சென்னை டீமுக்கு நம்ம சஞ்சு வரப்போறாருன்னு பேச்சு தான் அடிபட்டுச்சு. ஓப்பனிங்கை தூக்கி மிடில் ஆட வச்சாங்க. அதுக்கு அடுத்து மிடிலேருந்து தூக்கி நம்ம சஞ்சுக்கு பதிலாக ஜிதேஷ் சர்மா வந்து ஆட வச்சாங்க. இப்போ நம்ம சஞ்சு பார்த்தீங்கன்னா சென்னை டீமுக்கு வந்துட்டாரு. சென்னை டீமுக்கு வந்ததே வந்தார். T20 ஸ்குவாட்லேருந்து சஞ்சு வந்து தூக்கிட்டாங்க. நாளைக்கு அறிவிக்க போகிற T20 ஸ்குவாடில் வந்து சஞ்சு கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரிலங்க. நாளைக்கு ஸ்குவாடு வரும்போது தான் சஞ்சு இருக்காரா இல்லையான்னு சொல்லி தெரியும். ஒருவேளை சஞ்சு இருந்தாலுமே அவருக்கு பதிலாக விக்கெட் கீப்பராக வந்து ஜிதேஷ் சர்மா தான் உள்ளே இருப்பார் அப்படின்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சோகமான விஷயம் இருந்தாலும் இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, T20 மேட்ச்சில் என்னோட தலைவன் பாண்டியா வந்து உள்ளே வரப்போறாருங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்ஜுரிக்கு அப்புறம் T20 ஸ்குவாடில் வந்து நம்ம பாண்டியா வந்து வரப்போறாருங்க.